தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் இறந்த செய்தியை கேட்டு மக்கள் அனைவரும் துயரத்தில் உள்ளனர். அது மட்டுமல்லாது தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் தற்பொழுது அந்த தீவுத்திடலில் குவிந்துள்ளனர் என்றுதான் கூற வேண்டும். நேற்றைய தினம் தேமுதிக அலுவலகத்தில் நடிகர் விஜயகாந்த் அவர்களின் உடலானது வைக்கப்பட்டது. இன்று காலை 6 மணி முதல் 1 மணி வரை தீவுத்திடலில் அவரது உடல் வைக்கப்பட்டு 4:45 மணிக்கு இறுதி ஊர்வலம் எடுத்து செல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுது அமைச்சர் ஜெயக்குமார் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை பற்றி பல விஷயங்களை பேசியுள்ளார். அதிலும் குறிப்பாக சட்டப்பேரவையில் அவர் பேசும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேண்டும் என்று கேட்டதற்கு விஜயகாந்த் எனக்கு 1 மணி நேரம் போதும் என்று கூறியுள்ளாராம். அது மட்டுமல்லாது அம்மா 12 மணிக்கு வருவார், நீங்கள் அதற்குள் உரையை முடித்துக் கொள்வீர்களா என கேட்டதற்கு நான் முடித்து விடுவேன் என விஜயகாந்த் கூறியதாக தற்பொழுது ஜெயக்குமார். அது மட்டுமல்லாது சரியாக 11:59 மணிக்கே அவரது உரையை முடித்துக் கொள்வார் என்றும் சட்டப்பேரவையில் நிகழ்ந்த மிகப்பெரிய சம்பவங்கள் எனக்கு இன்னமும் நினைவிருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பதை நான் அவரை பார்த்து கற்றுக்கொண்டேன் என்றும் பல விஷயங்களையும் ஜெயக்குமார் விஜயகாந்தை பற்றி பேசியுள்ளார். அந்த ஒரு ஆடியோ தற்பொழுது இணையத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது.